கடந்த ஞாயிறு அன்று தென்னிந்திய திரையுலகமே இணைந்து நடத்திய நட்சத்திர கிரிக்கெட் போட்டிக்கு பின்னர் இரவு நடந்த ஒரு பார்ட்டியில் நடிகர் நடிகைகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் அஜித் பாடல் ஒன்றுக்கு நடிகர்கள் நடனம் ஆடிய போது அந்த பாடலை vishal அணைக்க சொன்னதாக செய்திகள் வெளிவந்தது. இது குறித்து vishal தரப்பினர் விளக்கம் அளித்துள்ளனர். பார்ட்டி நடந்த இடத்தில் சோடியம் விளக்கின் வெளிச்சம் அதிகமாக இருந்ததால் அந்த விளக்கை அணைக்குமாறு தெலுங்கு நடிகர் பாலகிருஷ்ணா விஷாலிடம் கேட்டதாகவும் அவர் எழுந்து விளக்கை அணையுங்கள் என்று கூறியதை அஜித் பாட்டை அணையுங்கள் என்று ஒரு சிலரால் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு செய்தியாகியுள்ளதாகவும் கூறியுள்ளனர். மேலும் இது குறித்து அஜித்துக்கு நெருக்கமானவர்கள் அவரிடம் தெரிவித்த போது, அந்த இடத்தில் நீங்கள் இருந்தீங்களா அல்லது அங்கிருந்தவர்கள் யாராவது உங்களிடம் இப்படி நடந்தது என்று சொன்னார்களா என்று அஜித் கேட்டதாகவும், இல்லை என்று சம்பந்தப்பட்டவர்கள் கூறியவுடன் அவ்வளவுதான் விடுங்கள், அது ஒரு மேட்ரே இல்லை என்று பெருந்தன்மையுடன் அஜித் கூறியதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.